இப்ப இந்த இடத்துல சிங்கள அரசியல்வாதிக்கும் தமிழ் அரசியல்வாதிக்கும் கனெக்ட் பண்றான். ரெண்டு பேருக்கும் தொடர்பு இருக்கு ரெண்டு நான் சொல்றேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த குளம் அடிச்சிருந்தால் அனுர அரசாங்கம் கட்டின குளம் ஊழல் செஞ்சு விட்டார்கள், அதை உடைச்சு எங்க இலங்கை தமிழரசு கட்சியை நெஞ்சு நிமித்தி சொல்ல சொல்லி பார்ப்போம். சைக்கிள் கட்சியை கயந்திரனை நெஞ்சு நிமித்தி சொல்ல சொல்லி பார்ப்போம். ரெண்டு கயந்திரனே சொல்ல மாட்டான். ஏன் எண்ணம் கொண்டவன் தான் அவன். ஆளுகிற அனுரா என்கிற இந்த கும்பல் வந்து ஒரு பயங்கரவாதி. அவன் பயங்கரதான் செஞ்சுட்டு இருப்பான். தமிழ் மக்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டான், எதுவுமே செய்ய மாட்டான். இன்றைக்கு தமிழுடைய குளங்கள், இந்த முத்தையன்கட்டு குளம் கிட்டத்தட்ட 3000ல இருந்து 5000க்கு மேற்பட்ட ஏக்கர் விவசாய நெற்பயிற்சியை செய்யக்கூடிய ஒரு பகுதி அது. இந்த குளத்திலிருந்து கிட்டத்தட்ட 3000ல இருந்து 5000 ஏக்கர்னு சொல்றான். சரி, 3000 மட்டும் வச்சுக்கொள்ளும். சரி, 2500 வச்சுக்கொள்ளும் உதாரணத்துக்கு. அப்போ இதுல வந்து இவ்வளத்தையும் வைத்து நாங்கள் என்ன செய்யலாம் சொல்லுங்க? என்ன செய்யலாம்? என்ன குளத்துல தண்ணி இல்லை, சிறுவம் செய்யலாமா? அப்ப இந்த அவல நிலையை தந்த இந்த அனுர அரசாங்கத்தை நீங்கள் ஏன் ஆதரிக்கணும்? இந்த அனுர அரசாங்கத்துக்கு மூலம் ஆதரிச்சு எதுக்கு நீங்க ஓட்டு போடணும்? சொல்லுங்க, எதுக்கு போடணும்? வந்து ஒரு வருடத்தில் கட்டின குளம் முன்னே உடைஞ்சி நாசமா போய் கிடைக்கு. அவன் காசை வாங்கிட்டான், அவன் வாயை பொத்திடுவான். இப்ப விளங்குதான் அவங்களோட உருட்டு. இந்த விசித்திரத்துல இவனுக்கு பண்ணி ஓட்டு போடணுமா கேட்கிறேன். இந்த விசித்திரத்துல இவர்களுக்கு நீங்க ஓட்டு போடணுமான்னு கேட்கிறேன், நான் கேட்கிறேன். விளங்குதா? தேர்தல் வரைக்கும் இலங்கை தமிழ் கட்சி இப்படி செய்தார்கள், அவர்கள் அப்படி செஞ்சார்கள், இவர்கள் இப்படி செஞ்சார்கள், இவர் மம்பட்டியை போனார், கடகத்துல போனார், அடிபடி குளம் உடைக்கப்பட்டிருக்கு. நீ தமிழ் தேசியம் பேசுற, அப்ப மக்கள் வாழ்றது தமிழ் மக்கள். முத்தையன்கட்டு குளம் உடைக்கப்பட்டுட்டுது, 38 மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டிருக்குது. ஒதுக்கின காசு இன்றைக்கு காணாம ரோட்ல போய் நிக்க கிடக்குது. இதுக்கு வந்து இந்த துருசை வந்து இப்படி கட்டிக்கிறான், பாதுகாப்பட்ட துருசு, பயனற்ற துருசு கட்டிக்கிறான். அதை கட்டின அந்த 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 குத்தகைக்கு எடுத்து கட்டின அந்த கட்டுமான பணியாளர் யாரா? எந்த கம்பெனி? எந்த லிமிடெட் கம்பெனி சொல்றா? ஒரு லிமிடெட் ஒரு நிறுவனம் தானே, அது எந்த கம்பெனி சொல்லு, கம்பெனி சொல்லு. இந்த கேள்வியை மக்களாக நீங்க எழுப்பணும். உடைச்சிட்டுதா? ரொம்ப கவலை. ஆமா, கவலை தான். இப்போ பாராளுமன்ற உறுப்பினரே, உங்களோட ஒரு கேள்வி சொல்லுங்க. இந்த குளத்தை கட்டினது யாருங்க? ஒரு கொத்தனார் கட்டினார். ஆமா, அது எந்த கொத்தனாருங்க? எந்த கம்பெனி? எந்த கம்பெனியோட பேர் என்ன? என்ன கந்தசாமி கம்பெனியா, முருகன் கம்பெனி, எந்த கம்பெனி? அந்த கம்பெனி பேரை சொல்லுங்க, பேரை சொல்லுங்க, பேரை சொல்லுங்க. அங்க போய் அவன் டேக்ஸ் வருடாந்த வரவு செலவு அறிக்கை வந்து காட்டணும், டேக்ஸ் எவ்வளவு கட்டணும்னு காட்டணும். அப்ப அதுல கணக்கு காட்டிக்கணும், இவ்வளவு வருமானம் இவ்வளவு செலவு. அப்ப கேட்கணும், 38 மில்லியன் ஒதுக்கணும்னு சொல்ற, இந்த கம்பெனி தான் கொடுத்தேன்னு சொல்ற. ஆனா அவன்டா ஒரு வருடத்துல உனக்கு கட்டின டாக்ஸ் வந்து 10 லட்சம் 10 மில்லியன் ரூபாய்க்கு தான் வேற கணக்கு காட்டிக்கான். நீ 38 மில்லியன் கொடுத்தேன்னு சொல்ற, அப்ப 28 மில்லியன் எங்கடா போனது? உனக்கு அரசாங்கத்துக்கும் டேக்ஸ் கட்டல, எங்கிட்ட கேள்வி எழுப்பணுங்க. இதான் அந்த ஓட்டு மாத்து ஊழல், இதை உடைக்கணும் கிடையாது. இதை பிடிச்சிங்கன்னா உங்களை கொலை செய்வான், உங்களை அவதூறு பதிலுக்கு அனுப்பிவிடுவான். ஏண்டா இது வந்து விழிப்புணர்வை கிண்டவழிக்கிறான். வன்னிமைந்தன் எழுப்புகிற இந்த கேள்வி என்பது எவருமே எழுப்பாத ஒரு கேள்வி, விழிப்புணர்வு கேள்வி, விழிப்புணர்வு கேள்வி. இங்க இருந்தா லஞ்ச ஊழல் வளருது. லஞ்சத்தை வெட்டணும் என்றால் இந்த கேள்வி இங்கிருந்து ஆரம்பிக்கணும், இங்கிருந்து ஆரம்பிக்கணும். இப்போ லிட்டோ காசு சொல்லுதல்ல, நாங்கள் தேவையான எரிவாயு விநியோகம் சொல்லு, யாழ்ப்பாணத்துல நீ எத்தனை ஒண்ணு விநியோக கம்பெனி இருக்குது, கடை இருக்குது, ஒரு கடைக்கு நீ தலா எவ்வளவு ஒதுக்கின புள்ளிவத்தோட காட்டு. சரி, அந்த கடையில இருந்து மக்கள் வாங்கின அந்த புள்ளிவரத்தை காட்டு. நீ கம்ப்யூட்டர்ல போடுவா தானே, விற்கல இருக்குன்னு தானே போடு. அவன் எவ்வளவு ஓடுறான் நீ எவ்வளவு கொடுத்த, இப்ப அவன் மாட்டுவான். இது வந்து இந்த நேரங்களை பயன்படுத்தி தட்டுப்பாடை ஏற்படுத்தி விலையை அதிகரித்து வித்து காசு சம்பாதிக்கிறதுக்கு. இப்போ லிட்டர் காசு வந்து தட்டுப்பாடு, சரிங்களா? ஒரு சிலிண்டருக்கு அவன் 250 ரூபாய் விலை ஏத்திட்டான்டா, அவனுக்கு காணுமுங்க. 1 லட்சம் சிலிண்டரை வித்து விட்டானா எங்க வருமுங்க? அவன் ஒதுக்கிடுவான். ஒரு சிலிண்டருக்கு மக்கள் வேண்ட ரெடியா இருக்கான், 250 ரூபா கூட கொடுத்தாலும் வாங்குறது ரெடியா இருக்கான். அப்ப ஒரு சிலிண்டருக்கு, சாதாரண சிலிண்டருக்கு ஆக குறைஞ்சதுக்கு எப்பவுமே ஒரு 5 கிலோவோ 3 கிலோவோ ஏதோ கேஸ் ஏதோ கொள்ள ஏதோ ஒன்று எப்படியோ போட்டுக்கோ. அப்ப அதுக்கு ஒரு 250 ரூபா ஒரு சிலிண்டருக்கு கூட்டி விட்டான்டா, 1 லட்சம் சிலிண்டரா அடிச்சு வித்து விட்டான்டா, 250 ரூபா படி 1 லட்சம் சிலிண்டருக்கு எவ்வளவு வரும்? எவ்வளவு வரும்? 10க்கு 2500 ரூபா, 100க்கு 25,000 ரூபா. எத்தனை 2.5 கோடி ரூபா அடிச்சிருவான். நல்ல காசு பொக்கெட்டுக்கா போட்டுருவான். இப்ப வெள்ளம் வந்து உழைச்சதாரு லிட்ரோ காசு 2.5 கோடி. ஏற்கனவே லாபம் இருக்கு அதுல, அதை விட எக்ஸ்ட்ரா 2.5 கோடி எக்ஸ்ட்ரா வருமானம். சரி, கதை சரி. இப்படித்தான் நடக்குது. இந்த கணக்குகளை பார்க்க தெரியுங்க. இந்த கணக்குகளை நீங்கள் பாத்தீங்கன்னா 10 ரூபா சின்ன காசு. 1 கிலோ மாவுக்கு வந்து 10 ரூபாய் விலை ஏத்திட்டான், சரியா? இப்போ 1000 கிலோ மாவுக்கு 1 கிலோ மாவுக்கு 10 ரூபாய் என்றால் 10 கிலோ மாவுக்கு 100 ரூபா, 100 கிலோ மாவுக்கு எவ்வளோ? 1000 ரூபா. அப்ப 1 லட்சம் மாவுக்கு எவ்வளவு? இப்படி கணக்க பாரு, அப்பதான் தெரியும் அவன் எவ்வளவு அடிக்கிறான். இப்ப இந்த இடத்துல சிங்கள அரசியல்வாதிக்கும் தமிழ் அரசியல்வாதிக்கும் கனெக்ட் பண்றான், ரெண்டு பேருக்கும் தொடர்பு இருக்கு ரெண்டு நான் சொல்றேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த குளம் எடுத்திருந்தால் அனுர அரசாங்கம் கட்டின குளம் ஊழல் செஞ்சு விட்டார்கள், அதை உடைச்சு எங்க இலங்கை தமிழ் கட்சியை நெஞ்சு நிமித்தி சொல்ல சொல்லு பார்ப்போம். சைக்கிள் கட்சியை கயந்திரனை நெஞ்சு நிமித்தி சொல்ல சொல்லு பார்ப்போம். ரெண்டு கயந்திரனே சொல்ல மாட்டான். ஏன்?